அவர் இவ்வளோ வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு, அதை வாசித்திருக்கேனா, தியானிச்சிருக்கேனா, கவனிச்சிருக்கேனா, அதை கண்ணுக்கு முன்னால் வச்சேனா, அதை என் இருதயத்தில் எடுத்து வச்சேன்னா அதுக்குரிய பதில் எனக்கு வரும். அவர் சொன்னதுக்கு நான் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறேன் அவர் சொன்னதுக்கு. அதான் விசுவாசம்.
அவர் வார்த்தையா பயமில்லை என்னிலே, அவர் வார்த்தையா அழிவில்லை மண்ணிலே, அவர் வார்த்தையா ஐஸ்வர்யம் வாழ்விலே, அவர் வார்த்தையா சுகமென்றும் பூவிலே, அவர் வார்த்தையா ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையா மீட்பை பெற்றேன். அவர் வார்த்தையா ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையா மீட்பை பெற்றேன். அவர் வார்த்தையா பயமில்லை என்னிலே, அவர் வார்த்தையா அழிவில்லை மண்ணிலே, அவர் வார்த்தையா ஐஸ்வர்யம் வாழ்விலே, அவர் வார்த்தையா சுகமென்றும் பூவிலே, அவர் வார்த்தையா ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையா மீட்பை பெற்றேன். அவர் வார்த்தையா ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையா மீட்பை பெற்றேன்.
பிரச்சனை நேரத்தில் என்ன சொல்கிறீங்கன்றதை கவனிங்க. அதுதான் நீங்கள் எந்த அளவில் கிறிஸ்தவர்களாக இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு காண்பிக்கும். அந்த அளவுக்கு தான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். வசனம் நிறைய சொல்லலாம், வாக்குத்தத்தங்கள் நிறைய இருக்கலாம், கர்த்தர் பெரியவராக இருக்கலாம், அவர் வல்லவராக இருக்கலாம், நல்லவராக இருக்கலாம். ஆனால் கடைசியில் நமக்கு ஒன்றும் வந்து கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் விசுவாசத்தில் பெற்றுக்கொள்ளுகிற காரியங்கள், ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டா எல்லா கிறிஸ்தவங்களுமே நல்லா இருப்பாங்களே இன்னைக்கு. ஹலோ, யோசித்து பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டா இன்னைக்கு ஜோன்ஸு, ஜேம்ஸு, ஜார்ஜு எல்லாமே நல்லா இருப்பாங்க. இல்லை, நீங்கள் நிறைய பேர் ஏப்ரஹாம்னு பேர் தான் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த ஏப்ரஹாம் மாதிரி இல்லை இவங்க. பேர் ஏப்ரஹாம், ஆனால் விசுவாசம் உள்ளத்தில் ஏப்ரஹாம் மாதிரி கிடையாது. பேர் ஐசக்கு, ஆனால் உள்ளத்தில் அப்படிப்பட்ட விசுவாசம் கிடையாது. பேர் பீட்டரு, பாலு, ஜானு, பைபிளில் இருக்கிற அவ்வளோ பேரும் வச்சுருப்பாங்க. 3 பேர் இருந்துச்சுன்னா 3 பேருமே bible பேராக இருக்கும். பீட்டர், பால், பீட்டரும் பாலும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிறது இங்கே இல்லை. நல்லா கவனிங்க. ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும்னா எல்லாருமே நல்லா இருப்பாங்களே இன்றைக்கி. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுமே. நம்ம எல்லாம் கிறிஸ்தவர்கள், இயேசுவின் மேலே நம்பிக்கை வச்சுட்டோம், நடந்துடணுமே. கிடையாது, அப்படி கிடையாது. யார் இதை எடுத்துக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் தான் இது நடக்க முடியும். விசுவாசத்தில் சுதந்திரிக்கிற ஒரு காரியம் இது. பாலும் தேன் ஓடுகிற கானான் தேசம் வந்து விசுவாசத்தில் சுதந்திரிக்கிற தேசமே ஒழிய சாதாரணமாக போய் இருக்கிற தேசம் கிடையாது. அதுக்கு விசுவாசம் வேணும். அங்கே எதிரிகள் இருக்கிறாங்க, ராட்சதர்கள் இருக்கிறாங்க, இராணுவங்கள் இருக்குது, ரதம் இருக்குது, குதிரை இருக்குது, பட்டயம் இருக்குது. அங்கே சண்டைக்கு வருவாங்க, துரத்த பார்ப்பாங்க, நம்மளை கொல்ல பார்ப்பாங்க. இருந்தாலும் கர்த்தர் எனக்கு தர்றன்றதுனால நான் அதை சுதந்திரித்தே தீர்வேன். அப்படி தான் அது. உங்களுக்கு ஒன்றும் தாம்பாளத்தில் வச்சு யாரும் தந்துட மாட்டாங்க. ஹலோ, நீங்கள் பேசாமல் இப்போ உலகத்தில் நீங்கள் காலைல எந்திரிச்சு போவீங்க, பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சிருவீங்களா? அப்படி ஒன்றும் யாரும் தர்றதுக்கு யாரும் ரெடியா இல்லை. உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்குது உலகம். நல்லா கவனிச்சுங்க. உங்களை மொட்டை அடிக்கிறதுக்கு, உங்களை கவுக்கிறதுக்கு, உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு, உங்களை தோற்கடிக்கிறதுக்கு, உங்களை ஏமாத்துறதுக்கு, இதுதான் வேலை நடக்குது பாருங்கள் உலகத்தில். இந்த உலகத்தில் ஜெயிக்கணும், அதுக்கு தான் இது.
அப்போ நான் காலைல எழுந்திரிச்சு கிளம்பும்போதே யோசிக்கிறேன், இது கவுக்கிற உலகம், கெடுக்கிற உலகம், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிற உலகம். ஆனால் இவரோ ஆசீர்வதிக்கிற நல்ல தேவன். ஆகவே தான் இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த உலகத்தில் வாழும்போது இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் ஜெயிக்கணும்னா, வெற்றி பெறணும்னா இதை நான் எடுக்கணும். இது ஆட்டோமேட்டிக்காக ஒன்றும் நடந்துராது. நான் சொல்லுவேன். அதனால தான் நான் சொல்கிறேன், கர்த்தாவே நீர் நல்லவர், போதுமானவராக எனக்கு இருக்கிறீர், எனக்கு எந்த குறைவும் இல்லை, நான் எதிலும் குறைவுபடுவதில்லை, நீர் என்னுடைய ஆண்டவர், நான் ஒன்றுக்கும் கவலைப்படுவதில்லை, எதுக்கும் குறைவுபடுவதில்லை, நீர் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறீர். நான் சொல்கிறேன். சொல்லும்போது எனக்கு சொல்கிறப்ப என்னன்னா, என் உள்ள அதனால நிறைஞ்சாதான் நான் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல மாட்டோம். உள்ள பிரச்சனையினாலும் பயத்தினாலும் சந்தேகத்தினாலும் நிறைஞ்சிருந்தா நிச்சயமாக சொல்லவே மாட்டீர்கள் என்பதை நினைவில் வையுங்க. சேலஞ்ச் பண்ணுறேன் நான், வராது வாயில. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும், இல்லைன்னா வாயில வரவே செய்யாது. இருக்கீங்களா? ரொம்ப சிம்பிள். வேத வசனத்தின் சத்தியங்கள், இந்த வெற்றி வாழ்க்கைக்கான சத்தியங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க, நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு ரெண்டாம் வசனத்தில் சொல்கிறான், அவன் என்ன சொல்லுவான்னு. அப்புறம் மூன்றாவது வசனத்திலேருந்து பார்த்து மற்றவங்களுக்கு சொல்கிறான், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சட்டையின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும். யாருக்கு? கர்த்தருக்குள் அடைக்கலம் புகுந்தவர்கள், கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவர்கள், அவரை நிழலாய் கொண்டவர்கள், அவருடைய மறைவிடத்தில் இருக்கிறவர்கள், இந்த சீக்ரெட் பிளேஸில் இருக்கிறவங்க, கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அவர்களை பற்றி சொல்கிறான். அப்படி இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் எவ்வளோ சொல்கிறான் பாருங்க. பயப்படும். அப்போ நீங்களும் சொல்லலாமா? இவனை மாதிரி வசனித்து சொல்லலாம் நிறைய காரியங்களை, நிறைய காரியங்களை உங்கள் காலத்தில் உங்கள் சூழ்நிலையில் இருக்கிற காரியங்களை சொல்லி சொல்லி சொல்லலாம். நீங்கள் வசனித்து சொல்லலாம். இதே வார்த்தையாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இது போல இருக்கலாம். பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேர், உன் வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அதை உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். சொல்லணும் பாருங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இது தொனிக்கணும். பக்கத்தில் 1000 பேரும் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் என்னை அது அணுகாது. என்னை அது இது வந்துருமோன்னு பயமாக இருக்குதுங்கன்னு பேசக்கூடாது. என்னை அது அணுகாது, என்னை அணுகாது, இந்த வீட்டை அணுகாது, இந்த வீட்டுக்குள்ளே நுழையாது, பஞ்சம் இந்த வீட்டுக்குள்ளே நுழையாது, சண்டை சச்சரவு இந்த வீட்டுக்குள்ளே நுழையாது, சந்தோஷம் இல்லாத நிலை இந்த வீட்டுக்குள்ளே நுழையாது, தோல்வி இங்கே நுழையாது, அணுகாது. 1000 பேருக்கு நேரிடலாம், 10,000 பேருக்கு நேரிடலாம், இங்கே அது அணுகாது. எத்தனை பேர் சொல்றீங்க? மாவு குறையாது, எண்ணெய் குறையாது, பஞ்சம் வராது.
வேலையெல்லாம் போயிடும்னு சொல்கிறாங்க. சில பேசுகிறதே அழுவா மூஞ்சி பேச்சு மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அப்படி தான் பேசுவார். என்ன சார் வரவே இல்லை? நான் சொல்லுது, ஏன் நல்லா தான் பேசேன், கொஞ்சம் பிரைட்டாக தான் பேசு, பேசும்போதே ஏன் அழுகிறேன்னு? உன் பேச்சு அழுகு பேச்சை கேட்டால் எனக்கு அழுகு வருது. என்ன சார் வரல, அப்படியே லைஃபே நெகட்டிவ் ஆயிடுச்சு. இருக்கீங்களா? அணுகாது. 1000 பேருக்கு நேரிடலாம், 10,000 பேருக்கு நேரிடலாம், என்னை அணுகாது, அணுகாது, அணுகாது. இயேசுவின் நாமத்தில் நான் அவருக்குள்ளே இருக்கிறேன், அவருடைய மறைவிடத்தில் இருக்கிறேன், அவரை நிழலாக வச்சிருக்கிறேன், அவர் என் கோட்டை, என் அடைக்கலம், என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர். சொல்லணும். இதை சொல்கிறதுன்னா பாருங்க, சும்மா வாயில வந்துடாது. இது டிசிப்ளின் பண்ணணும். இருதயத்தை உள்ளத்தை இப்படிப்பட்ட எண்ணங்களால் நிரப்ப வேண்டும், இப்படிப்பட்ட காரியங்களால் நிரப்ப வேணும், நம்பிக்கையால் நிரப்ப வேணும். நிரப்புனா பிரச்சனை வரும்போது வாயில் இதுதான் வரும், பிரச்சனை வராது. 10, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. பொல்லாப்பு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஒருவேளை அப்படியே வந்து நுழைஞ்சி லேசாக அவங்கள தொட்டுட்டா கூட உடனே ஐயோ வந்துருச்சியா அப்படின்னு கூடாது. வந்துட்டா கூட என்ன சொல்லணும்? அணுகாது, அணுகாது, அணுகாது. கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க, அப்போ கூட என்ன சொல்லணும்? அணுகாது, இயேசுவின் நாமத்தில் அணுகாதுன்னு சொல்லியிருக்குது, அதனால் இங்கேருந்து டிஸ்மிஸ் ஆகி நான் வீட்டுக்கு கண்டிப்பாக போய் சேருவேன். இல்லைங்களா? அட்மிட் ஆகிருக்கீங்களா ஆஸ்பத்திரியில்? எப்போ அது நான் இருக்கிறேன். போய் அட்மிட் ஆகும்போதே ஒரு பேக் நிறையா சிடி பிளேயரு எல்லாம் சேர்த்து எடுத்துகிட்டு போய் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன் பெட்டுக்கு பக்கத்தில். ஏன்னா எனக்கு தெரியும் டிவி ஆன் பண்ணி விடுவாங்க, ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டாக்டர் வந்து இது ரொம்ப டேஞ்சராக இருக்குது, இது ரொம்ப மோசமாக இருக்குது, இது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, இது என்ன ஆகுமோ தெரியாது, இந்த மாதிரிலாம் வசனம் பேசிகிட்டு இருப்பாங்கன்னு தெரியும். அதுக்காக நான் என் சொந்த வசனத்தை எடுத்துகிட்டு போயிருக்கிறேன். சிலர் என்ன பண்ணுறது, பாவம் ரொம்ப சோகம் இல்லாமல் இருக்குது, டிவி கொஞ்சம் போடுப்பா, பாட்டுக்கிட்டு கேட்கட்டும், இதெல்லாம் மறக்கட்டும். பாருங்க, நம்ம வந்து சோகம் இல்லாமல் இருக்கிறோன்னா நான் சோகமானேன்னு சொல்லு, என்ன அணுகாதுன்னு சொல்லுன்னா சிலர் கோவம் வந்துடுது. அது என்னது, மறக்க சொல்கிறீங்களா, டினை பண்ண சொல்கிறீங்களா, மறுதளிக்க சொல்கிறீங்களா, இல்லவே இல்லைன்னு சொல்ல சொல்கிறீங்களா, இருக்கிறது இல்லைன்னு சொல்ல சொல்கிறீங்களா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க தான் ஆஸ்பத்திரி பெட்டில் படுத்துட்டு டிவி போடுப்பா, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, இதெல்லாம் மறக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது பாட்டுக்கிட்டு போடு அப்படின்னு சொல்லி டிவியை வேடிக்கை பார்க்குறது இவங்க தான். நாங்கள் வந்து மறுதளிக்க சொல்லலை, மறக்க சொல்லலை, இதை வந்து இருக்கிறது இல்லைன்ற மாதிரி அந்த மாதிரி மாயையை சொல்லி தரல. நாங்கள் என்ன சொல்கிறோம், உன் பிரச்சனையை ஹெட் ஆன் நேராக சந்தி. வியாதி இல்லைன்னு சொல்லலை, அந்த வியாதியை எப்படி சந்திக்கிறது, எப்படி அதை எதிர்த்து போராடுறது, எதிர்த்து நிற்கிறது, எனக்கு வியாதியே இல்லைன்னு சொல்றதுனால அல்ல, நான் சொல்லுகிறேன், வாதை என் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது எனக்குன்னு வேத வசனம் சொல்லுது. என்னுடைய தேவன் சொல்லி இருக்கிறார், ஆகையால் அது அணுகாது, எனக்கு நேரிடாதுன்னு நான் சொல்றேன். கர்த்தர் சொன்னதான் என் வாழ்க்கையில் நடக்கும். இருக்கீங்களா? ரொம்ப முக்கியம் பாருங்க. அங்கே படுத்துட்டு இப்படியே டிவி பார்த்துட்டு வரவங்க போகிறவங்க கதையெல்லாம் கேட்டுட்டு எல்லாம் வந்து துக்கம் விசாரிக்க வருவாங்க. இதுக்கு தான் நிறைய வசனம் தேவைப்படுது. சிலர் வந்து அழுவ ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ என்னப்பா ஆஸ்பத்திரியில் பார்க்குறேன்னு ஒன்று. அதான் இயேசு என்ன பண்ணார், அழுகுற கும்பலாம் வெளியே அனுப்பிட்டார். சோமார இடம் இது, இங்கே வந்து அழுகுற கூட்டம்லாம் கொஞ்சம் வெளியே போயின்னு நிற்க சொல்லு, இங்கே அழுகு வேணாம் போ அப்படின்ட்டார். சிலர் வந்து வரும்போதே அப்படி வருவாங்க, என்னமோ கடைசியாக பார்த்துட்டு போகிற மாதிரி. நீங்களே அங்கே முடியாமல் படுத்துட்டு இருந்தா இவங்க வந்து ஐயோ இப்படி ஆயிடுச்சாமே அப்படி ஆயிடுச்சாமே. இது இந்த மாதிரி அக்கப்போரெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் நல்ல நான் என்ன பண்ணுறது, நல்ல பிரமாதமான ஹீலிங் பிரசங்கம் அது இதுன்னு நல்ல நல்ல பிரசங்கம்லாம் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை வச்சு போட்டுக்கிட்டு ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே இருக்கிறது, இரவும் பகலும் கேட்டுகிட்டு இருக்குது. இவங்க வந்து ஒன்று ரெண்டு வார்த்தை சொன்னால் அது வந்து தண்ணியில் விழுந்த சின்ன ட்ராப் மாதிரி மறைஞ்சு போயிடும், எங்கேயோ போயிடும். அது நம்மளை ஒன்றும் பண்ணாது. என்னமோ சொல்லிட்டு போட்டோம், என்னமோ சொல்லிட்டு சகிச்சிக்க வேண்டியதுதான் சில நேரத்தில். என்ன பண்ணுறது, ஊசி போட்டால் சகிச்சிக்கலையா, அந்த மாதிரி தான் அது. இவங்க ஊசியும் கொஞ்சம் சகிச்சிக்க வேண்டியதான் போங்கன்னு. கர்த்தர் சொல்கிறது தான் நடக்கும். அதனால் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்றதில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்றது, அவருடைய வாக்குத்தத்தங்கள், அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அவர் என்ன சொல்கிறாரு அதை கவனிப்போம். ரொம்ப சீரியஸ் பிஸ்னஸ் இது பாருங்கள். சுகத்தை பெறணுமா, வெற்றி எடுக்கணுமா, வாழ்க்கையில் முன்னேறி செல்லணுமா? சும்மா ஊர் கதையை கேட்டுகிட்டு இருந்தால் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தால் நடக்கவே நடக்காது. கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே செல்லணும், இதை கவனிக்கணும், இதை மனசில் வைக்கணும், இதை இருதயத்தில் வைக்கணும், இதை நிரப்பணும். தோல்வியை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும், வெற்றியை எடுக்கணும், சொந்தமாக்கி கொள்ளணும். தோல்வி வந்து அப்படியே பிடிச்சிக்குது பாருங்க. அது அதான் வேதத்தில் சொல்லியிருக்கு பாருங்க, தரித்திரன் வழிப்போக்கனை போல வந்து இப்படியே போகிற மாதிரி வந்து உள்ளே நுழைஞ்சிருமா, வீட்டு உள்ள நுழைஞ்சு அப்படியே பிடிச்சிக்குமா நம்மளை. தான் சொல்கிறாங்களே தரித்திரம் பிடிச்சிருச்சுன்னு. பிடிச்சிக்குது. இவங்களும் வரவேற்றுறாங்க. அதை வரவேற்று இவங்க பிடிக்க போய் அது இன்னும் கெட்டியாக பிடிச்சி அப்புறம் விடவே விடாது. பிடிச்ச தரித்திரத்தை போக்குறதுக்கு என்ன பேசணுமோ அதை பேசுறது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இருக்கீங்களா? நல்லா கவனிங்க. 11, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்க முடியும், உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
புள்ள போகும்போது ஒரு அம்மா சொல்லுது, மாதிரி இருக்குது, யா வெளியே போகும்போதெல்லாம் பக்கு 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 பக்குன்னு இருக்கு. வெளியே போகும்போது ஏன் பக்கு பக்குன்னு இருக்குது? காக்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார் கர்த்தர். கர்த்தாவே, உம்முடைய தூதர்களுக்கு கட்டளை இடுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். பாதம் கல்லில் இடறாதபடி அவர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று எழுதியிருக்குது. இயேசுவின் நாமத்தில் அப்பேற்பட்ட தெய்வீக பாதுகாப்பு மேலே இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாம், ஊர் உலகத்தில் பொல்லாதெல்லாம் நடக்குது இல்லையா? ஆனால் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். சிங்கத்தின் மேல் விரியன் பாம்பின் மேல் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். பிசாசின் மேலே கூட வெற்றி பாருங்க. சிங்கம், விரியன் பாம்பு, பாலசிங்கம், வலு சர்ப்பம் எல்லாத்தையும் மிதித்து போடக்கூடிய சக்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, 13ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தேன். முதல்ல அவர் சொல்கிறாரு, நான் சொல்லுவேன்னு, கர்த்தரின் கோட்டை அடைக்கலம் என் தேவன் நான் நம்பியிருக்கிறேன்னு சொல்லுவேன்னு. 3ஆம் வசனத்துலேருந்து 13ஆம் வசனம் வரைக்கும் மற்றவங்களுக்கு சொல்கிறாரு, இப்படியெல்லாம் இருப்ப நீ, அவரை நிழலா தாபரமாக நீ வச்சிருந்தீன்னா, அவருடைய மறைவிடத்தில் வந்து இருந்தா உன்னுடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்குன்னு மற்றவங்களுக்கெல்லாம் சொல்கிறாரு. வியாதி, பொல்லாப்பு, பிசாசு, இதுல இருந்தெல்லாம் பெரிய விடுதலை இருக்கும், உனக்கு வெற்றி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு 14ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா இப்போ கர்த்தர் சொல்கிறாரு. இல்லை, இதே மாறுது பாருங்க, டோனே மாறுது. ஆள் பேசுறது யாரு? கர்த்தர். இப்போ திடீர்னு இவர் தான் பேசிட்டு இருந்தார், இப்போ யார் பேசுறது? கர்த்தர் பேசுகிறார். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன். கர்த்தரே சொல்றார், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே. இப்போ திடீர்னு கர்த்தர் பேசுகிற மாதிரி மாறிடுச்சு. என்ன சொல்ல வர்றேன், விசுவாசம் என்கிறது it's a two way conversation. Two way கான்வர்சேஷன்னா அவர் ஒன்று சொல்லியிருக்கிறார், அவர் நிறைய சொல்லியிருக்கார் வாக்குத்தத்தங்களை. அவர் சொல்லியிருக்கிறதன் விளைவாக நான் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அவர் சொன்னதுக்கு நான் பிரதியுத்தரம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அவர் இவ்வளோ வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு, அதை வாசித்திருக்கேனா, தியானிச்சிருக்கேனா, கவனிச்சிருக்கேனா, அதை கண்ணுக்கு முன்னால் வச்சேனா, அதை என் இருதயத்தில் எடுத்து வச்சேனா, அதுக்குரிய பதில் எனக்கு வரும். அவர் சொன்னதுக்கு நான் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறேன் அவர் சொன்னதுக்கு. அதான் விசுவாசம். விசுவாசம் ரெஸ்பான்ஸ் இல்லாமலே இருக்காது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு வேதம் சொல்லுது. ஒருத்தன் விசுவாசிக்கிறான்னா அவனுடைய கிரியையில் அதை காண்பிக்கலாம். அந்த கிரியையில் சில நேரத்தில் முக்கியமான கிரியை என்னன்னா அந்த confession தான். விசுவாசிக்கிறவன் பேசுவான். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அதே விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருந்து விசுவாசித்தோம் ஆகையால் பேசுகிறோம் என்றார் பவுல் அப்போஸ்தலன். அந்த ஜாதி நாம. ஹலோ, வெரி ஸ்பெஷல் ஜாதி.
நான் எப்படி நாங்கள் என் வாயில் வந்ததை பேசிடுவாங்க, சூதுவாதி இல்லாமல். ரொம்ப பெரிய கிஃப்ட் இவருக்கு. வாயில் வந்ததெல்லாம் பேசிடுவார். அதான் தப்பு. பட்டுன்னு சொல்லிடுவாங்க நாங்கள், அதான் கூடாது. நம்ம வேற ஜாதி, வாயில் வந்ததை பேசுகிற ஆளில் கொந்தளிக்கிறதெல்லாம் அப்படியே அப்படியே படபடன்னு வந்துடும். எனக்கு வந்துருச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்ற ஜாதி இல்லை நம்ம. நம்ம வேற ஜாதி. நம்ம என்ன ஜாதி? விசுவாசித்தேனாகையால் பேசினேன்ற ஜாதி. இது வந்து வேற விதமான ஆட்கள். என்ன விசுவாசிக்கிறோமோ அதான் பேசுகிறோம். நான் தோல்வியை விசுவாசிக்கல, ஆகிய தோல்வியை பேச மாட்டேன். வறுமையை விசுவாசிக்கல, அதனால் வறுமையை பேச மாட்டேன். அதனால் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஒருத்தர் சொல்கிறார், ஒன்றும் கேட்கவே இல்லையே நீங்கள், நிறைய இருக்குது போல இருக்கு. அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு, அவருக்கு கொட்டி கிடக்குது, அதனால் கேட்கவே இல்லை. நான் சொன்னேன், ஆமாம் கொட்டி தான் கிடக்குது, அப்படி தான் பைபிளில் சொல்லியிருக்குது, கொட்டி கிடக்குது. எனக்காக அவர் கொட்டி கொட்டி வச்சிருக்கிறாரு. அப்புறம் நான் ஏன் இங்கே நின்றுக்கிட்டு நான் இல்லை இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கணும்? பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா கவனிங்க, நம்ம என்ன பேசுகிறோன்றது ரொம்ப முக்கியம். முக்கியம் இல்லைன்ற சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அதை போகிற ஒரு முட்டாள்தனம் உலகத்தில் கிடையவே கிடையாது. விசுவாசித்தேன் பேசுகிறேன். என்ன விசுவாசிக்கிறோம் அதுதான் பேசுவேன். நினைச்சதை பேசுறது இல்லை, என் சந்தேகத்தை பேசுறது இல்லை, என் கலக்கத்தை பேசுறது இல்லை, என் சஞ்சலத்தை பேசுகிறது இல்லை. எப்படி எப்படியோ வருது சில நேரத்தில், ஆனால் அதை பேசுறது இல்லை. என்னத்தை விசுவாசிக்கிறேனோ அதுதான், என்ன நம்புறேன் அதை தான் பேசுகிறேன். என் தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டது நம்புறேன், அதான் பேசுகிறேன். நல்லா இருப்பேன் நம்புறேன், அதான் பேசுகிறேன். வெற்றி பெறுவேன் நம்புறேன், அதான் பேசுகிறேன். குறைவுபடுவதில்லைன்னு நம்புறேன், அதான் பேசுகிறேன். பயப்படுவதில்லைன்னு நம்புறேன், பயப்படுறது ஒன்றுமே இல்லைன்னு நம்புறேன், அதை தான் பேசுகிறேன். எத்தனை பேர் இருக்கிறீங்க? ரொம்ப முக்கியம். இப்படி பேசுறதுனால கர்த்தர் சொல்றாரு, அவன் என்னில் வாஞ்சியா இருக்கிறபடினால். என்ன வாஞ்சியா இருக்கிறவன்? வாஞ்சியா இருக்கிறவன் யாரு? எப்படி வாஞ்சியா இருக்கிறான் கர்த்தர் மேல? அவர் சொன்னதெல்லாம் தியானித்து அதையெல்லாம் மனசில் வச்சு அதையெல்லாம் உள்ளத்தை நிரப்பி வாயை திறந்தா அதுவே தான் வருது. என்ன நிரம்பி இருக்குதோ அதுதான் வருது. அவன் என்மேல் வாஞ்சியாக இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், அவனை நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். என்னென்ன சொல்கிறார் பாருங்க, எல்லாம் சொல்லுங்க. விடுவிப்பேன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அப்புறம் சொல்கிறார் பாருங்க, என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்திலே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை, மறுபடியும் சொல்லுவோம், முதல்லன்னு சொல்லுவோம், விடுவிப்பேன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன். நல்லா இறங்கட்டும் உள்ள. இதெல்லாம் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கணும், நல்லா தெரியணும்.
ஆத்துமாவே அறியாயோ, கர்த்தராமனாதி தேவன் உந்தன் பட்சத்தில் என்றும் இருக்கிறார். அஞ்சாதே ஆத்துமாவே அமர்ந்திரு, நீதியின் வலக்கரத்தால் பலன் தந்து தாங்குவார். உயர்ந்து கழுகை போல நான் எழும்புவேன், நடந்தாலும் ஓடினாலும் சோர்ந்திட மாட்டேன். தேவரீர் போவதில்லை வழி உங்கள் ஆச்சரியமே, உம்மை என்றுமே நான் நம்புவேன். உயர்ந்து கழுகை போல நான் எழும்புவேன், நடந்தாலும் ஓடினாலும் சோர்ந்திட மாட்டேன். தேவரீர் சோர்ந்து போவதில்லை வழி உங்கள் ஆச்சரியமே, உம்மை என்றுமே நான் நம்புவேன். ஓ எந்தன் ஆத்துமாவே அறியாயோ, கர்த்தராமனாதி தேவன் உந்தன் பட்சத்தில் என்றும் இருக்கிறார். அஞ்சாதே ஆத்துமாவே அமர்ந்திரு, நீதியின் வலக்கரத்தால் பலன் தந்து தாங்குவார். உயர்ந்து கழுகை போல நான் எழும்புவேன், நடந்தாலும் ஓடினாலும் சோர்ந்திட மாட்டேன். தேவரீர் சோர்ந்து போவதில்லை வழி உங்கள் ஆச்சரியமே, உம்மை என்றுமே நான் நம்புவேன். உயர்ந்து உயர்ந்து கழுகை போல நான் எழும்புவேன், நடந்தாலும் ஓடினாலும் சோர்ந்திட மாட்டேன். தேவரீர் சோர்ந்து போவதில் வழி ஆச்சரியம், உம்மை என்றுமே நான் நம்புவேன்.